Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பொங்கலை முன்னிட்டு இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிற மூவி தனுஷ் நடிப்பில் வெளியாகும் கேப்டன் மில்லர் மூவி. இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் தனுஷ், பிரியங்கா மோகன், சிவராஜ்குமார் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜி பிரகாஷ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 12ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பீரியாடிக் கலந்த ஆக்ஷன் அட்வென்ச்சர் மூவி. அடுத்து சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாகும் அயலான் மூவி. இந்த படத்தை ஆர் ரவிக்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சிவகார்த்திகேயன், ராகுல் பிரீத் சிங், யோகி பாபு இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 12ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் பிக்சன் கலந்த டிராமா மூவி. அடுத்து விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியாகும் மெரி கிறிஸ்துமஸ் மூவி. இந்த படத்தை ஸ்ரீராம் ராகவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஜய் சேதுபதி, கத்ரினா கைஃப், சஞ்சய் கபூர், தினு ஆனந்த் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 12ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் கலந்த ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து அருண் விஜய் நடிப்பில் வெளியாகும் மிஷன் சாப்டர் 1 மூவி. இந்த படத்தை ஏஎல் விஜய் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அருண் விஜய், எமி ஜாக்சன், நிமிஷா சஜயன், அபிஹாசன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 12ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு ஜி பிரகாஷ் மியூசிக் போட்டிருக்காரு. அடுத்து ஹனுமான்கிற தெலுங்கு மூவி பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 12ஆம் தேதி பேன் இண்டியா மூவியா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை பிரசாந்த் வர்மா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தேஜா, வரலட்சுமி சரத்குமார், அமிதா ஐயர், வெண்ணிலா கிஷோர் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இது ஒரு அட்வென்ச்சர் கலந்த ஆக்ஷன் மூவி. அடுத்து சைந்தம்ங்கிற தெலுங்கு மூவி பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 13ஆம் தேதி பேன் இண்டியா மூவியா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை சைலேஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வெங்கடேஷ், ஆர்யா, ஆண்ட்ரியா, ஜெயபிரகாஷ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் மியூசிக் போட்டிருக்காரு. இது ஒரு ஆக்ஷன் கலந்த த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் பொங்கலை முன்னிட்டு இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.